இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு இந்த சோழி பிரசனத்தின் மூலம் லட்சுமி கடாட்சங்கள் அதிகரித்து செல்வ நிலைகள், பொருளாதார ரீதியாக திருமணம், குடும்பங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள், வேலையா தொழிலா, இதில் எப்படி எப்படிலாம் இருக்கும், என்ன மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும், இருக்கின்ற வீடு இடங்கள் எப்படி பார்க்கலாம், இதில் ஒரு சில பரிகாரங்கள் வரும், அதை அப்படியே செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த இப்போ நான் சோழி பிரசனத்தில் 108 சோழிகள், தெய்வீக சோழிகளையும் இதை வழிபட்டுட்டு ஆரம்பிப்போம். ஓகே. ஆதித்யம் அம்பிகம் விஷ்ணு கணநாதம் மகேஸ்வரம் பஞ்சதேவான் ஸ்மதி நித்தியம். ரைட். இந்த சோழியம் விழுகலை. பொதுவாக சோழி பிரசனத்தில் பார்த்தீங்கன்னா இது மைக்ரோஸ்கோபிக் வச்சு அவ்வளோ நுண்ணிப்பாக எஸ்டாப்ளிஷ் பண்ணி பார்க்குற மாதிரி. பொதுவாக இந்த ராசியோட அம்சத்தில் பார்க்கும் பொழுது நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதோ ஒன்று இந்த ராசிக்கு தொடர்பு ஏற்பட்டே இருக்கும். இந்த மீன ராசிக்கு பொதுவாக இந்த ராசிக்கு ராஜ கிரகத்தில் ஒன்று, இந்த இடத்தில் ராஜ கிரகங்கள் உச்சம் பெறும். அப்போ இவங்க ஆல்ரெடி பவர்ஃபுல்லாக இருந்தால் கூட வேற ஒருத்தர் வந்து இந்த இடத்துல மாறி அமையக்கூடியது. அப்போ இவருக்கு ஒரு விஷயம் வந்ததுக்கு பின் வளர்ச்சி. ஜாதகம் பார்க்கும்போது இந்த ராசிக்கு என்ன ஆகும்னா, சார் இந்த ஜாதகத்தில் போட்டால் இந்த ஊர் இந்த லக்னம் வருது, இந்த நட்சத்திரம் வருது, இதில் போட்டால் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் வந்து தான் போகும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு இந்த சோழி பிரசனத்தின் மூலம் லட்சுமி கடாட்சங்கள் அதிகரித்து செல்வ நிலைகள், பொருளாதார ரீதியாக திருமணம், குடும்பங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள், வேலையா தொழிலா, இதில் எப்படி எப்படிலாம் இருக்கும், என்ன மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும், இருக்கின்ற வீடு இடங்கள் எப்படி பார்க்கலாம், இதில் ஒரு சில பரிகாரங்கள் வரும், அதை அப்படியே செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த பலிதம் உண்டு. வெளிநாடு சம்மந்தப்பட்டது இருக்கா, வெளியூர் பயணங்கள் இருக்கா, ஏதோ ஒரு லிங்க்கில் இருக்கா அப்படின்னு தெள்ள தெளிவாக பேசிடுவோம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சோழி பிரசனத்தில் 108 சோழிகள், தெய்வீக சோழிகளையும் இதை வழிபட்டுட்டு ஆரம்பிப்போம். ஓகே. ஆதித்யம் அம்பிகம் விஷ்ணு கணநாதம் மகேஸ்வரம் பஞ்சதேவான் ஸ்மதி நித்தியம். ரைட். இந்த சோழியம் விழுகலை. பொதுவாக சோழி பிரசனத்தில் பார்த்தீங்கன்னா இது மைக்ரோஸ்கோபிக் வச்சு அவ்வளோ நுண்ணிப்பாக எஸ்டாப்ளிஷ் பண்ணி பார்க்குற மாதிரி. இப்போ ஜாதகத்தில் பார்க்கும்போதே நமக்கு விஷயங்கள் தெரிஞ்சிடும். இருந்தாலும் இன்னும் ஒரு விஷயத்தை எலாபரேட் பண்ணி, குறிப்பாக ஒரு திருமணம் இருக்கா இல்லையா, திருமணம்னா எப்படி, வருகின்ற வரன் எங்கேருந்து இருக்கும், எந்த திசையில் இருந்திருக்கும், எப்போ திருமணம் வரும், அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன. ஒரு சிலருக்கு திருமணம் வந்து வந்து நின்றுருக்கு, அப்போ அது கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சிலர் குலதெய்வம் இருக்கா இல்லையா, குலதெய்வத்தில் கட்டு இருக்கா, குலதெய்வ அருள் இருக்கா இல்லையா, எப்போ பார்த்தாலும் குடும்பத்தில் வளர்ச்சியே வரல, கட்டி கொடுத்த பெண்கள் எல்லாம் நல்லா இல்லை, வந்த பெண்களும் நல்லா இல்லை, இப்படிலாம் ஒரு சில கேஸ் வரும். அப்போ சொத்து சுகங்கள் பூர்வீகங்கள் பார்க்கலாம். ஒரு சில வீடு கட்டும்போது கூட ஒருத்தர் கேட்டிருந்தார், வீடு கட்டும்போது நீங்கள் அமைப்பு இருக்கா, வீடு கட்டலாமா? பொதுவாக பார்த்தீங்கன்னா அவருக்கு சல்லிய தோஷம் இருக்குன்னு வந்திருந்தது. அப்போ கட்ட வேண்டாங்கன்னே சொல்லியிருந்தோம். அப்போ அவர் அதுக்கப்புறம் ப்ராசஸ் பண்ணி வீடு இன்னும் நிற்கிது. அதுதான் அவரோட அமைப்பு. சரி, பார்த்துருவோம். ரைட். பொதுவாக இந்த ராசியோட அம்சத்தில் பார்க்கும் பொழுது நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதோ ஒன்று இந்த ராசிக்கு தொடர்பு ஏற்பட்டே இருக்கும். இந்த மீன ராசிக்கு பொதுவாக இந்த ராசிக்கு ராஜ கிரகத்தில் ஒன்று, இந்த இடத்தில் ராஜ கிரகங்கள் உச்சம் பெறும். அப்போ இவங்க ஆல்ரெடி பவர்ஃபுல்லாக இருந்தால் கூட வேற ஒருத்தர் வந்து இந்த இடத்துல மாறி அமையக்கூடியது. அப்போ இவருக்கு ஒரு விஷயம் வந்ததுக்கு பின் வளர்ச்சி அடைவாங்க. ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம்னா குழந்தை பிறந்த பின், ஒரு சொத்து சுகம் வந்த பின், திருமணம் உறவுகள் வந்ததுக்கப்புறம் அப்படியே மாறிடும். அப்போ இவங்க லைஃப் சேஞ்சிங் பாயிண்ட் ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது புது உறவுகள் வந்ததுக்கப்புறம். இவங்களுக்கு இந்த இடம், வீடு, வண்டி எல்லாமே பார்த்திங்கன்னா உறவினர் மாதிரி பழகுவாங்க. இவர் ஒரு வண்டி வச்சுருக்காங்க, வண்டிக்கு ஒரு உறவு உயிர் இருந்து அது கூட பேசினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இவங்க எந்த சபையிலும் எங்கு சென்றாலும் புகழ் பெறுவாங்க. ஸோ அந்த ஊரில் இவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை உண்டு. இவங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டவர்கள் பல பேர் இருப்பாங்க. அரசியல், அரசாங்கம், அது இல்லாமல் மருத்துவம், இதில் அத்தனை லிங்க்கும் வரும். இவங்களுக்கெல்லாம் க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டாக பார்த்திங்கன்னா ஒரு ஜோதிடர் இருப்பாங்க, ஒரு பொலிட்டிஷியன் இருப்பாங்க, இது மாதிரிலாம் நிறைய பேர் இவங்க ஃப்ரெண்டாக இருப்பாங்க. இவங்க இது அம்சம் உண்டு. ஆசிரியர் மனப்பக்குவம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா teaching, banking sector, finance, textile சம்மந்தப்பட்டது எல்லாமே உங்களுக்கு உள்ள ஏதோ ஒரு வகையில் இன்க்ளூட் ஆகிட்டே இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இந்த சொல்லி எடுத்து நடத்த ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நிச்சயமாக எடுத்துருவாங்க இவங்களுக்கு. ஆனால் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம், ப்ராப்பர்ட்டி உண்டு, அதில் ஏதோ ஒரு வில்லங்கம் இருந்தே தீரும். இந்த மீனராசியோட அம்சம் அது. சார் ப்ராப்பர்ட்டி சொத்தெல்லாம் இருக்குது, கையெழுத்து போட்டாங்க, ஆனால் சின்ன ஒரு வில்லங்கம் இருக்குது, அளந்து பார்த்தோம் ஒரு அடி பிரச்சனை, 2 அடி பிரச்சனை இருக்குது, திடீர்னு வந்து சர்வேயர் வந்து அளக்கும்போது எங்களுக்கு இதை என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி இந்த சொத்து சம்பந்தப்பட்டதில் ஒரு சிறு வில்லங்கம் இருக்கும். அது குறிப்பிட்ட நடைமுறையில் தான் சால்வ் பண்ண வேண்டியிருக்கும். இவங்களுக்கு வாடகை வருமானம் அமைப்புண்டு. சில காலம் வாடகை வட்டியும் கட்டியிருப்பார், டக்குன்னு புகழ் பெற்றுவார். இப்போ வாடகை வருமானங்கள் வரக்கூடிய அம்சம் உண்டு. 40 வயசு வரைக்கும் ஓஹோ ஆகான்னு இருப்பாங்க. 45 to 50 ஒரு சிறு சறுக்கல் இருக்குங்க. அதான் கடந்ததுக்கப்புறம் ஜெயிச்சிருவாங்க. 45 to 50 தான் கவனித்து செயல்பட வேண்டிய ராசி இந்த ராசி.
ரைட். இவங்களுக்கு ஒரு வசீகரத்தன்மை உண்டு. இவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டது நிறையா பேர் வருவாங்க. ஒரு சில பார்ட்னர்ஷிப் செட் ஆக வாய்ப்பு குறைவு. ஆனால் கூட்டு வகையில் வெளிநாடு தொடர்பு ஒரு சிலதெல்லாம் நிச்சயமாக செட் ஆகும். பேச்சு திறமை, பேசியே மற்றவங்களை கவரக்கூடிய அம்சம் உண்டு. என்ன ஒரு வண்டி, வாகனம், இடம், வீடு, சொத்து எல்லாமே அமையும். ஆனால் திருப்தி கொஞ்சம் குறைவு. இன்னும் வாங்கினதுக்கப்புறம் இது பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இவங்க நினைக்கிற ஸ்பீடுக்கு இவங்க குழந்தைகள் ஒத்துழைப்பு கொடுக்கல. அதுதான் இந்த ராசிக்கு ஒரு மைனஸ். நான் நினச்ச மாதிரி என் குழந்தை பர்ஃபார்ம் பண்ணல, நான் அவ்வளோ பர்ஃபார்ம் இது கொடுக்குறேன் ஆனால் பண்ண மாட்டேன், என்னை புரிஞ்சுக்க மாட்றான். இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன கருத்து வரும். ஆனால் அதே குழந்தைகள் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் அவ்வளோ பிரம்மாண்டம் பண்ணும்போது என் குழந்தை என்னோடது அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சங்கள் வரும். நிறைய பேர்த்துக்கு திருமணம் இருக்கா இல்லையான்னு வந்துடும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா உறவில் திருமணம், இந்த நட்சத்திரம் ஒரே ராசியில் கல்யாணம் பண்ணால் ஒரே நட்சத்திரத்தில் இது பண்ணுற மாதிரி வந்துடும். ஏதோ அந்த திருமண விஷயத்தை பார்த்திங்கன்னா இவங்களுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஜோசியத்தை அப்படி பார்க்க மாட்டாங்களே, ஆனால் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கே அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த ஜாதகம் பார்க்கும்போதே இந்த ராசிக்கு என்ன ஆகும்னா, சார் இந்த ஜாதகத்தில் போட்டால் இந்த ஊர் இந்த லக்னம் வருது, இந்த நட்சத்திரம் வருது, இதில் போட்டால் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் வந்து தான் போகும். ஆக திருமணத்துக்கு அப்புறம் மிக வளர்ந்த வளர்ச்சி. இவங்களுக்கு இடம், வீடு, சொத்து அமையும். இவங்களுக்கு கலஸ்திரத்தின் பெயர் சொத்து வாங்குவது மிகுந்த யோகம். கலஸ்திரம் அப்படின்னா இப்போ ஒரு ஆணாக இருக்காருன்னா மனைவி பேரில் வாங்கணும், பெண்ணாக இருக்காங்கன்னா கணவன் பேரில் வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. ஆண் பெண் இருவருக்கும் வருமானம் வரக்கூடிய அம்சம் உண்டு. வாக்குப்பளிதம், தந்தை வழி சொத்து வந்தது, பூர்வீக சொத்து வந்தது, வாக்குப்பளிதம் உண்டு. முருகர் அருள் கிட்டும். லட்சுமி கடாட்சங்கள் நிச்சயமாக இந்த ராசிக்கு உண்டு. இந்த ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு சொல்லுவேன், வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருளை மணிக்கட்டில் கட்டி பண்ணிகிட்டே இருங்க, நிச்சயமாக டெவலப் பெறுங்க. மணிக்கட்டில் வெள்ளி என்ற ஒரு பொருள் இருக்க நல்லா இருக்கும். இவங்க கேஷ் பாக்ஸில் தங்கம் வைக்கிறத விட தங்கம் வச்சாலும் வெள்ளி வைக்கணும். ஏன்னா இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுவது சுக்கிரன் தான். வீடு வேணால் ஒரு தங்கத்தன் வீடாக இருக்கலாம், ஆனால் உச்சம் பெறுவது சுக்கிரன், வெள்ளி தான். வெள்ளி இன்றைக்கி வேறு மார்க்கெட் ரேட் இருக்குது, அதெல்லாம் இல்லை. லட்சுமி கடாட்சம். இவங்க ஒரு வாழ்க்கையில் ஒரு முறையாதுங்க வெள்ளி என்ற ஒரு பொருளை சாப்பிட்டேன், வெள்ளி டம்ளரை குடித்தேன் அப்படின்னு வெள்ளிங்கிற பொருள் இவங்க வந்துக்கிட்டே இருக்கும். ரைட். இவங்களுக்கு சில காலம் வேலைக்கு செல்லக்கூடிய அம்சம் உண்டு. அந்த வேலையில் என்ன ஆகும்னா இவங்க நினைக்கிற ஸ்பீடுக்கு அங்கே பர்ஃபார்ம் பண்ண முடியாது. இந்த வேலையில் அந்த ஸ்பீடு இது அங்கே தடங்கல்கள் முட்டுக்கட்டைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அத்தனையும் மீட்டெடுத்துப்பார். இவருக்கு வெளிநாடு சென்று வேலை செய்ய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வெளிநாடு வெளி மாநிலத்தில் தன் பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் நிச்சயமாக வளர்ச்சி உண்டு. சில காலம் வெளியூர் வேறு ஊருக்கெல்லாம் ட்ராவல் பண்ணிவிட்டு திருப்பி வருவார். அனுபவசாலினா இந்த ராசி தாங்க. அவ்வளோ நாலேஜ், குரு வேறு பக்கம் அவ்வளோ நாலேஜ் இருக்கும், அவ்வளோ அம்சங்கள் இருக்கும். சொந்த பந்தங்களை அரவணைச்சு போவாங்க. ஆனால் ஒரு சில ஸ்டேஜில் சொந்த பந்தங்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்க. சரி, இன்னும் 2-3 பாயிண்ட் இருக்குது, அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா, modern path exploring Vedic astrology for today. Fundamental astrology. இதில் அடிப்படை ஃப்ரம் the ஜோதிடமே தெரியாதவங்க படித்தா கூட ஒரு முழுமையான பலாபலன்கள் சொல்ல முடியும். இதில் குறிப்பாக ராசிக்காரத்துவம், நட்சத்திரக்காரகத்துவங்கள், கிரகச் சேர்க்கைகள், தசாபதி பலன்கள் அவ்வளோ அருமையாக எழுதியிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக இதை பார்த்தீங்கன்னா கூகுளில் போட்ட அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதில் எல்லாத்தையும் அவைலபிளாக இருக்குது. இந்த ராசிக்கு ஹெல்த் சம்மந்தப்பட்டது, குறிப்பாக இந்த ராசிக்கு ஹெல்த் கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட தொந்தரவு வர வாய்ப்புண்டு. கொலஸ்ட்ராலு, கொஞ்சம் லைட்டாக மறதி, அந்த ரெண்டு ஒரு விஷயம் குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரும். இந்த கால் பாதத்தில் கொஞ்சம் இதாக இருக்குது. இந்த 3 விஷயம் இயற்கையாக வரும். மற்ற ராஜவியாதிகள்லாம் சொல்கிறது அது மாதிரி மாறி வரும். இந்த ராசி வண்டி வாகனத்தில் கவனமாக போய் தான் ஆகணும். வண்டி வாகனத்தில் கரெக்டாக பார்த்து தான் போகணும். சின்ன ஒரு சர்க்கிளோ ஒரு இதோ உண்டு. பூர்வீக சொத்து நிச்சயமாக உண்டு. பூர்வீகத்தின் மூலம் ஆதாயங்கள் உண்டு. இவங்களுக்கு இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட், LIC இதெல்லாம் இருக்கும். பண விஷயத்தில் ரொம்ப கால்குலேட்டிவாக இருப்பாங்க. சிறுக சிறுக சேர்த்து பெரிய அளவு சேர்த்தக்கூடிய அம்சம் உண்டு. இவங்க குறிப்பாக ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட்டாலாம் பெருகிறோம். ஒரு நகையெல்லாம் வாங்கி இந்த குழந்தைகள் பேரெலாம் போட்டு வைக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தந்தையோட கருத்து வேறுபாடு உண்டு. அதோட தாயோட கருத்து வேறுபாடு சில காலங்கள் இந்த ராசிக்கு இருக்கும். ஆனால் அவங்களாம் இல்லாத போது அவங்க தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கிற அம்சங்களாக இருக்கும். இதுக்கு லாபங்கள் எப்படின்னா, ஒரே அடியாக ப்ராஃபிட் சம்பாதிக்க முடியாது. இவங்க நம்பர் ஆஃப் பீப்புளை இன்க்ரீஸ் பண்ணி தான் பிஸ்னஸ் பண்ணணும். இப்போ 10 பேர்த்திட்ட சேர்ந்து சில சில அமௌண்ட்டாக சேர்ந்து ஒரே சம்பாதிக்க வாய்ப்பு இல்லை. இப்போ நம்பர் ஆஃப் பீப்புளை இன்க்ரீஸ் பண்ணிக்க வேண்டியது. பப்ளிசிட்டி யோகங்கள் நிறையா உண்டு. இந்த ராசி எழுதி கொடுக்கும் பொழுது ஜாமீனோ, ஜாமீன் சம்மந்தப்பட்டது, கையெழுத்து சம்மந்தப்பட்டது கவனமாக இருக்கணும். உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பவர்கள், எதிரியாக இருப்பவர்கள் வீட்டு அருகிலோ அந்த சொந்த பந்தத்திலேயோ அண்டை வீட்டாரிலோ யாரோ ஒருத்தங்க இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஏதோ ஒரு விஷயத்தில் கவனமாக இருந்து கொண்டே இருக்கும். இந்த வேலைன்னு போகும்போது அடிக்கடி ஒரு கொஞ்ச நாள் வேலை பார்த்தேன் வேறு பக்கம் மாறினேன், வேலை பார்த்தேன் வேறு பக்கம் மாறினேன்னு இருக்கும். இன்டர்வியூ திடீர்னு கடைசி நேரத்தில் வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். பிஸ்னஸில் அவ்வளோ சிறப்பு. பிஸ்னஸ் பண்ணுங்கள், மிகப்பெரியதாயிரும். வேலையாட்கள் கரெக்டாக அமைஞ்சிட்டு அந்த ராசி ஜெயிச்சிடும். வேலையாட்கள் அமையிற வரைக்கும் இந்த ராசி போராடுங்க. அப்போ இந்த வேலையாட்கள் சில காலம் ஏமாற்றிட்டாங்க, சரியாக செட் ஆகலை, அவ்வளோ பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு ஒரு சில பேச்சுக்கள் வரும். இதே வேலையாட்களாக போயிட்டுருக்கிறவங்க இதே ராசி, என் முதலாளிக்கு அவ்வளோ பண்ணாங்க, எனக்கு திருப்பி ரெஸ்பான்ஸ் கொடுக்கலைங்க, இதுவும் நடக்கும். இது மலை பிரதேசங்களுக்கு சென்று வர அமைப்பு உண்டு. வண்டி வாகனம் எப்பொழுதுமே டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டே வந்துட்டுருங்க. அப்போ இந்த ராசிக்கு இன்னும் தத்துவங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஹெல்த் வைஸ் சொல்லலாம். இருக்கின்ற இடங்கள், பொதுவாக இவங்க இருக்கின்ற இடங்கள் பார்த்திங்கன்னா ஒரு நீர்ப்பாங்கான அருகில் ஒரு பழமையான ஊர். அந்த ஊர் பார்த்திங்கன்னா பெரிய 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 பீப்புளெலாம் வாழ்ந்துருப்பாங்க. அந்த ஏரியா பக்கத்தில் இவங்க ரோடு சாலைகள் கொஞ்சம் கரெக்டாக குறுகின மாதிரி ஆயிரும். உள்ள அவ்வளோ தூரம் வருதுன்னு கொஞ்சம் குறுகின மாதிரி வருது. அதெல்லாம் வருகின்ற அம்சம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுவோம் இன்னும். சரி, இதில் ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.